Raj TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்காக இன்னைக்கு நான் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன், கேட்கலாமா? ஒரு ஊரில் ஒரு சிறுவன் இருந்தான். அந்த சிறுவன் பயங்கரமான கோபக்காரன். அவனுக்கு கோபம் வந்தா வாயில வந்ததெல்லாம் பேசுவான். இன்னொருத்தர் காயப்படுறாங்கன்றத அவன் வந்துட்டு எந்த விதத்துலையும் அவன் கவனிச்சுக்கிட்டதே கிடையாது. அவனுக்கு அது தேவையும் கிடையாது. இது எந்த அளவுக்கு இந்த பிரச்சனை பெருசாச்சு அப்படின்னா, அவனுடைய பள்ளிகள்லையும் ஆசிரியர்கள் ரொம்ப இதனால் கஷ்டப்பட்டாங்க. அந்த சிறுவனுடைய தந்தையார்ட்டையும் இது ஒரு குறையாவே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த தந்தையும் அந்த சிறுவனுக்கு எவ்வளவோ அட்வைஸ் சொல்ல முயற்சித்தும் அந்த சிறுவனுடைய குணாதிசயம் மாறவே இல்லை. அப்போ அந்த தந்தை ஒரு யுக்தியை கடைபிடிச்சாரு. அந்த சிறுவனை கூப்பிட்டு, இங்கே பாருப்பா, உனக்கு கோபம் வரும்போது நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சு பாரு, அது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய வீட்டுக்கு பின்னாடி ஒரு வேலி ஒன்று போட்டிருப்பாங்க மரப்பலகையில். அப்போது அந்த தந்தை என்ன சொல்கிறாரு அந்த சிறுவன்கிட்ட, உனக்கு ஒவ்வொரு தடவையும் கோபம் வரும்போது அந்த வேலி போட்டிருக்கிற அந்த மரப்பலகையில் ஒரு ஆணியை வந்துட்டு ஒரு சுத்தியலால் அடி. உனக்கு எப்பப்பெல்லாம் கோபம் வருதோ, அந்த கோபத்தை காட்டணும்னு நினைக்கிறியோ அப்பப்பெல்லாம் அந்த ஆணியை சுத்தியலால் அந்த மரப்பலகையில் அந்த வேலியில் அடி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பையன் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஆரம்பத்தில் பல ஆணிகளை அவன் வந்துட்டு சுத்தியலால் அடிச்சுக்கிட்டே இருக்கான், அந்த அளவுக்கு கோபம். அப்படியே நாட்கள் கடக்க கடக்க ஆணிகள் வந்துட்டு அப்படியே கம்மியாகிக்கிட்டே இருக்குது. அவனுடைய பழக்க வழக்கங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா கோபத்தை காட்டும் போதெல்லாம் அவன் மரப்பலகையில் அடிக்கிறான், அது அவனுடைய ஹேபிட்டாக மாறுது. மனிதர்கள்ட்ட கோபம் காட்டுறது அப்படியே கம்மியாகிக்கிட்டே வருது. ஒரு கட்டத்தில் அவன் ஆணி அடிக்கிறதையே நிறுத்திட்டான், அதாவது கோபப்படுறதையே நிறுத்திட்டான். அப்போது அவங்க தந்தை வந்துட்டு அந்த சிறுவனை கூப்பிட்டு, இங்கே பாருப்பா, நீ நல்ல வேலை பண்ணியிருக்க, நீ எந்த ஆணியும் அடிக்கலை, இதுக்கப்புறம் நான் உனக்கு இன்னொன்று நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணு. எப்பப்பெல்லாம் நீ வந்துட்டு கோபத்தை நீ காட்டாமல் இருக்கிறியோ அந்த தருணத்துலலாம் நீ எந்த ஆணியை அடிச்சியோ ஒவ்வொரு ஆணியாக நீ புடுங்கு அப்படின்னாரு. அந்த சிறுவனும் எப்பப்பெல்லாம் கோபம் காட்டாமல் தன்னை வந்துட்டு கரெக்டாக சகிப்புத்தன்மையோடு காத்திருக்கானோ அப்பெல்லாம் போய் அந்த வேலியில் எந்தெந்த ஆணி அடித்தானோ ஒவ்வொரு ஆணியாக பிடிக்கிட்டு இருந்தான். இதுவும் நாளடைவில் போக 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 அப்படியே ஆணிகளை அவன் வந்துட்டு பிடுங்கி எடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் வந்தது, அந்த மரப்பலகைகளில் ஒரு ஆணி கூட இல்லை. அப்போ அந்த தந்தையை அந்த சிறுவனை கூப்பிட்டு, ரொம்ப நல்ல விஷயம்ப்பா, எல்லா ஆணியும் எடுத்துட்ட, நீ இப்போ நல்லா பதப்பட்டு போயிட்ட, ஆனால் நீ அந்த மரப்பலகைகள்லாம் பாரு, ஆணி அடிச்ச, ஆணி எடுத்துட்ட, ஆனால் அதால் வந்த ஓட்டையை உன்னால் சரி பண்ண முடியுமா?
ரீபெயிண்ட் பண்ணால் கூட அந்த வேலியில் அதான அந்த ஓட்டையை உன்னால் சரி பண்ண முடியாது. கோபம் அப்படின்றது ரொம்ப ஆபத்தான ஒரு வெப்பன் மாதிரி. ஒருத்தர் கோபப்படும் போது அதை வந்துட்டு சரி பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கோபம்னால ஏற்படுற பாதிப்புகளை நம்ம வந்துட்டு முழுசாக அதை காப்பாற்ற முடியாது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ மரப்பலகையெல்லாம் ஆணி அடித்தான், ஆணி எடுத்தான், ஆனால் அதில் ஆன அந்த ஓட்டைகளை எப்படி சரி பண்ண முடியும்? ஒரு மனிதனை கத்தியால் குத்திட்டு கத்தியை எடுத்துடுறோம், அந்த காயத்தை சரி பண்ண முடியும், அந்த தழும்பை சரி பண்ண முடியுமா? அதனால் நம்ம அனைவரும் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கோபம் என்பது ரொம்ப பயங்கரமான ஆயுதம். அந்த ஆயுதத்தை எப்பொழுதுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தை உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு நல்ல குட்டி கதையோடு நாளை சந்திப்போம். நன்றி.